அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு நபி மொழி என்கின்ற அடிப்படையில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய ஹதீஸ், وعن عمار رضي الله عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: من كان ذا وجهين في الدنيا كان له يوم القيامة لسان من نار. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், மன் கான ذا வஜ்ஹைன், எவருக்கு இரண்டு முகங்கள் இருக்கிறதோ, ஃபித் துன்யா, ஒரு நபர் இந்த உலகத்துல வாழும் பொழுது எப்படி இருக்கிறாருன்னா ரெண்டு முகம் உடையவராக இருக்கிறாரு. ரெண்டு முகம்னா எப்படி? உதாரணமா சொல்லணும்னா, ஒரு இரண்டு நண்பர்கள் இருக்கிறாரு. ஒருத்தர் என்ன பண்றாரு, இன்னொருத்தர் வந்துட்டு இவருக்கு முன்னாடி ஒரு விஷயத்த நல்லதா பேசிட்டு, அதே மூன்றாவதா ஒரு நபர்கிட்ட போய் பேசும் பொழுது இவர்கிட்ட எந்த விஷயத்த நல்லதா பேசினாரோ அதே விஷயத்த மூன்றாவது நபர்கிட்ட போய் கெட்டதா பேசுறது. இதுக்கு பேர் தான் ரா வஜ்ஹைன், இரண்டு முகங்கள் உடையவர். அப்படிப்பட்ட நபருக்கு ரசூலுல்லாஹ் என்ன தெரியுமா சொல்லியிருக்கிறாங்க? கானலஹு, அவருக்கு ஆகியிருக்கும் யௌமல் கியாமத்தி, நாளை கியாமத்து நாள்ல அவருடைய நிலை என்ன தெரியுமா? லிசானுன், அவருடைய நாக்கு இருக்குல்ல, அதோட நிலை என்ன தெரியுமா? மின்னார், நரகத்துல இருக்குமா. அதாவது ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க, நாக்கு நரகத்துல இருக்குன்னா அவனுடைய நாக்கு மட்டும் நரகத்துல இருக்காது. நாக்கு என்பது உடல்ல ஒரு பகுதி. அப்போ உடல், அதாவது அவன் நரகத்துல இருப்பான் ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க. அப்போ இந்த உலகத்துல வாழக்கூடிய ஒரு நபர் எப்படி இருக்கணும்? யாருக்கிட்ட எந்த ஒரு விஷயத்த பேசினாலும், என் கிட்ட வந்து இப்போ ஒரு நபர் நல்லதா பேசுனா மற்றவன்கிட்ட போய் அந்த நபர் நல்லதா தான் பேசணும். இல்ல நான் போய் ஒருத்தன் ஒரு விஷயத்த நல்லதா பேசுறேன்னா இன்னொருத்தவன்கிட்ட போய் அந்த விஷயத்த நல்லதா தான் பேசணும். கெட்டதா பேசுனா அல்லாஹ் ரசூலுல்லாஹ் குர்ஆன் ஹதீஸ்ல சொன்னதை போலதான் அவருடைய நாக்கு, அதாவது அந்த நபர் நாளை மறுமையில நரகத்துல இருப்பார் என்பதாக ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க. அப்ப இப்படிப்பட்ட விஷயத்திலிருந்து அல்லாஹ் நம்ம அதிகம் அதிகமா பாதுகாப்பு தேடணும். ஆக வரக்கூடிய காலத்தில் எவர் ஒருவரிடம் எந்த விஷயத்தை பேசினாலும் நல்லதை மட்டும் பேசக்கூடிய பாக்கியத்தை வல்லு ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தந்த அருள் புரிவானாக. வாஹிரதாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.